ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே வந்து கேஸ் சிலிண்டர் ஆஃப் பண்ணதுனால இந்த மாதிரி வந்து ஜெயா வந்து பொன்னியை வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொல்லிடுறாங்க. வேறு வழி இல்லாமல் பொன்னியை வந்து வீட்டுக்கு வெளியிலே சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே சமைக்கிறது எல்லாத்துக்கும் எல்லா பொறுப்பையுமே வந்து இந்த மாதிரி உஷா கிட்ட கொடுக்குறாங்க. ஆனால் உஷாக்கும் சரியாக சமைக்க தெரியாமல் இந்த மாதிரி ரொம்ப மோசமாக சமைக்கிறாங்க. அப்போ வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி டைனிங் டேபிளில் வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்காக வராங்க. அப்போ உஷாவோட சாப்பாடை போடுறாங்க. இந்த மாதிரி வந்து ரொம்ப மோசமாக இருக்குது சாப்பாடு. அதை பார்த்துட்டு பயங்கரமாக இந்த மாதிரி என்ன சாப்பாடு இது, நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் என்னமோ பண்ணுங்கள், நான் போய் என் மருமக கையால் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி பொண்ணுக்கிட்ட போய் எனக்கு கொஞ்சம் சாப்பாடு தெரியாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. வாங்க மாமா உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உட்கார வச்சு சாப்பிட்றாங்க. உடனே வந்து சந்திரசேகரை பார்த்த சிவானியும் தாத்தா என்ன விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போகிறாங்க. உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடை பரிமாறிட்டு இந்த மாதிரி பொன்னியை உட்காந்து சாப்பிட்றாங்க. அப்போ வந்து சந்திரசேகர் சொல்கிறாரு, உன் சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குமா, அடுத்து மட்டும் மீன் குழம்பு வச்சானா சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா பொன்னி கண்டிப்பாக வச்சிடலாமாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே ஜெயாவுக்கு பயங்கரமாக கோபம் வருது. இந்த மாதிரி சந்திரசேகர் தேவையில்லாமல் பண்ணிட்டு இருக்காரு, இந்த பொண்ணுக்கு போய் சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கோச்சிக்கிட்டு சாப்பிடாம ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. இந்த பக்கம் உஷா, அது மட்டும் இல்லாமல் மூர்த்தி எல்லாருமே இந்த சாப்பாடை சாப்பிடவே முடியல, பேசாமல் பொன்னி சாப்பாடே போய் சாப்பிடலாம் போல இருக்கு, அந்தளவுக்கு அவ வாசனையாக வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியோட சாப்பாடை புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஜெயாவுக்கு பயந்துக்கிட்டு இந்த மாதிரி யாருமே சாப்பிட போகாமல் அப்படியே வீட்டுக்குள்ளே இருந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து சந்திரசேகரும் சிவானி பாப்பாவும் சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த மாதிரி உள்ளே வராங்க. அப்போ பார்த்தா ஓரமாக நின்று இந்த மாதிரி சக்தி வந்து பொன்னி பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ வந்து சந்திரசேகர் வந்து சொல்கிறாரு, என்ன சக்தி இந்த மாதிரி வந்து பொன்னி கஷ்டப்படுறதை பார்த்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இல்லைப்பா, இந்த மாதிரி வந்து பொன்னி ஒரு சாரி கேட்டானா போதும், இந்த பிரச்சனையே இல்லை, உள்ளே வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறப்போ பொன்னி கேட்க மாட்டாப்பா, ஏன்னா அவள் எந்த தப்புமே பண்ணலை, அவள் எப்படி கேட்பா, தப்பே பண்ணாதவங்கள நீ சாரி கேளு, நீ தான் தப்பு பண்ணேன்னு சொன்னால் அவங்க செய்வாங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த பொண்ணு எந்த தப்புமே பண்ணலப்பா, நீ வேணா இருந்து பாரேன், இப்போ இவ்வளோ பிரச்சனைகளை நீ பார்த்தல, இந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு மட்டும் இருந்து பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சக்திக்கு சொல்லிட்டு இந்த மாதிரி சந்திரசேகர் உள்ளே போகிறாரு. இதை பார்த்தோன்னா சக்தியும் என்னடா அது இந்த மாதிரி இப்படி சொல்கிறாங்களே அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்தா பொண்ணு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் கிளம்புறாங்க. என்னடா இது இவ்வளோ வேலையை பார்த்துட்டு இந்த மாதிரி ரெஸ்ட் எடுக்காமல் வெளியில் போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியை வந்து சக்தி ஃபாலோ பண்ணுறாரு. பார்த்தா அவங்க வந்து ஒரு மளிகை கடையில் போய் இந்த மாதிரி வேலை பார்க்குறாங்க. எதுக்கடா வேலை பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி அவங்க சமையலுக்கு தேவையான காசை அவங்களே வந்து சம்பாரிச்சு தான் எடுத்து சமைச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே சக்திக்கே பயங்கரமாக மனசுலாம் வலிக்குது, என்னடா இந்த மாதிரி நம்ம பொண்ணு எப்படி கஷ்டப்பட விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னொரு பக்கம் பொண்ணு எந்த வருத்தமுமே இல்லாமல் அவங்க செய்ய வேண்டிய வேலையை சரியாக செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க செய்கிற வேலையை பார்த்து அந்த கடைக்காரங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டு பொண்ணுக்கு சேலரிலாம் கொடுத்து இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான எல்லாமே நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடுக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்து பொண்ணுக்கிட்ட கொடுக்குறாங்க. இதை பார்த்தோன்னே சக்தியும் ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. இந்த மாதிரி பொண்ணு இவ்வளோ உற்சாகமாக செயல்படுறாங்க, எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே வந்து தன்னோட வேலையை சீக்கிரமாக முடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி நினச்சி ஒரு பக்கம் பெருமைப்படுறாங்க. அதுக்கப்புறம் பொன்னி எல்லா வேலையும் முடிச்சுட்டு இந்த மாதிரி வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுப்பாங்கன்னு பார்த்தா மறுபடியும் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்தா சக்திக்கும் பயங்கர ஷாக்கு, என்னடா இது மாதிரி தொடர்ந்து கண்டினியூஸாக ஒர்க்கு சமையல் இந்த மாதிரி இவ்வளோ கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்தே ரொம்ப பரிதாபமாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி வந்து பொன்னி எதை பற்றியுமே கவலைப்படாமல் சாப்பாடை வந்து சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த பக்கம் உஷா வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தோமே சாப்பாடெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுது சமையல் கட்டில் சமைக்கும் போது. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாத்தையும் தூக்கி கொட்டிட்டு இந்த மாதிரி ஆன்லைனில் நம்ம பேசாமல் ஆர்டர் போட்டு விட்ருவோம் இன்றைக்கி ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக எல்லாரும் டைனிங் டேபிள் வர டைமில் வந்து ஆர்டர் போடுறாங்க. ஆனால் அப்போ வந்து எங்கே சாப்பாடு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஜெயா கேட்குறப்போ, இல்லை அத்தா இந்த மாதிரி வந்து சாப்பாடெல்லாம் வேஸ்ட் ஆகி போச்சு, நான் வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட ஜெயாவும் பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இது, இதெல்லாம் தேவையில்லாத வேலை, உனக்கு சரியாக சமைக்க தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு உஷாவை பார்த்து கத்துறாங்க. உடனே உஷாவும் இல்லை அத்தா இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணேன் என்னால் முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொன்னி வந்து பயங்கரமாக சமைச்சு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னா சந்திரசேகரும் சிவானி பாப்பாவும் சரி நீங்கள் என்னமோ பண்ணுங்க, நீங்கள் ஆன்லைன் சாப்பாடே சாப்பிடுங்க, நான் போய் என் மருமக கையால் மறுபடியும் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுக்கிட்ட போயிட்டு மறுபடியும் சாப்பாடுலாம் போட்டு இந்த மாதிரி மீன் குழம்புலாம் ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பயங்கரமான ஷாக்கு. என்னடா இது, இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சு இப்படி அசத்துறாளே பொன்னி, நம்ம வாங்கின ஆன்லைன் சாப்பாட்டை விட அவ்வளோ அழகாக இருக்குது, அவ்வளோ வாசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து பயங்கரமாக வந்து அந்த சாப்பாட்டை பெருமையாக பேசிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கேட்ட உஷாவும் பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு சாப்பிடாம அங்கேருந்து எந்திரிச்சு ரூமுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் சரி இந்த மாதிரி வந்து இந்த சாப்பாடை சாப்பிட்றதுக்கு பொண்ணுக்கிட்டே போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தராக வந்து வெளியில் போய் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து சிவானி பாப்பாவோட அம்மா அப்பா வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து மூர்த்தியுமே வேறு வழி இல்லாமல் வெளியில் வராரு. இந்த பக்கம் சரி உஷாவும் சரி ஓகே பொன்னி சாப்பாடே நம்ம சாப்பிடுவோம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வெளியில் வராங்க. இந்த பக்கம் ஜெயா வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு திருப்பி வெளியில் வந்து பார்க்குறாங்க. எல்லாரும் ஒன்றா வெளியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்தோன்னே பயங்கரமாக கோபப்பட்டுட்டு இந்த மாதிரி பொண்ணுக்கிட்ட வந்து என்ன பொன்னி நீ நினச்சதெல்லாம் முடிச்சிட்டியா, இந்த மாதிரி வந்து என்னோட குடும்பத்தையே நடுரோட்டுக்கு உட்கார வச்சுட்டல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபமாக திட்டிகிட்டு இருக்காங்க. நான் அப்பவும் சொன்னேன் நீ இவ்வளோ தப்பு பண்ணிட்டு இருக்க, கடைசியில் என்ன அவமானப்படுத்தி நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோடு பேசிட்டு இந்த மாதிரி வந்து ஜெயா மறுபடியும் ரூம்குள்ளே போகிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பொன்னி வந்து பயங்கர வருத்தத்தோடு நின்றுட்டு இருக்காங்க. உடனே அதை பார்த்த உடனே சந்திரசேகர் சொல்கிறாரு, அவள் எப்பவுமே அப்படிதாம்மா, நீ அதெல்லாம் கண்டுக்காத, நீ சாப்பிடு முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு பொன்னிக்கும் சாப்பாடுலாம் எடுத்து வைக்கிறாங்க. அவங்களும் சாப்பிட்றாங்க. இதை பார்த்த சக்தியும் வந்து பொன்னிக்காக நம்ம அம்மா கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தியை வந்து ஜெயா ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு அம்மா இந்த ஒரு டைம் மட்டும் பொன்னியை மன்னிச்சிருங்கம்மா, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்போ ஜெயாவோ டென்ஷன் ஆகிட்டு அவ படுற கஷ்டம் தான் தெரியுதா, என்னோட மானம்லாம் போயிட்டு இருக்கு, அது உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கிட்ட இன்னும் கோவப்பட்டு பேசுகிறாங்க. அப்போ வந்து சக்தி சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து பொன்னி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காம்மா, உங்கள் பிரச்சனையை நீங்கள் அப்புறம் வைங்க, இந்த மாதிரி பொன்னியோட கஷ்டத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. இதை பார்த்த ஜெயாவும் பயங்கரமாக கோபம் வந்துட்டு இந்த மாதிரி எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க. உடனே வந்து சக்திக்கே டென்ஷன் ஆகி நான் வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வெளியில் கிளம்புறாரு. இன்னொரு பக்கம் ஜெயா வந்து பயங்கர கோவத்தோட பொன்னி மேலே இனிமேல் நான் உன்னை விட மாட்டேன், இந்த வீட்டுக்குள்ளே நான் உன்னை விட மாட்டேன், நான் உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஜெயாவோட கோபத்தினால பொன்னிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you guys, இன்னொரு வேறு லெவல் வீடியோவில் மீட் பண்ணலாம்.